சார் வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
நிறைய பொங்கல் கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்திருக்குன்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு.
ஆ மேடம், பொங்கல் ஸ்பெஷல் இப்போ நிறைய இருக்கு. வெரைட்டி கூட நிறைய வந்திருக்கு.
ஆமாங்க சார். ஆ சார்.
டோட்டல் இப்போ டெய்லி ஒரு பத்து பதினஞ்சு பார்சல் ஓப்பன் பண்ணின்னு இருக்கேன்.
ஆஹா.
இப்போ எப்படி தெரியுமா, நம்ம நைன்டி பர்சன்ட் தமிழ்நாடு தான் மேடம்.
ஓகே.
இருக்குது உரிமையை சொல்கிறேன் என்னத்துக்கு.
ஆ.
பட் ரெஸ்பான்ஸ் ரொம்ப நல்லா இருக்கேன்.
ஆ.
கஸ்டமர் ஆர்டர் மேலே ஆர்டர் கொடுக்குறாரு.
ஆ.
கஸ்டமர் ஒவ்வொரு வாட்டி வர்றாரு, நெக்ஸ்ட் டைம் வீடியோ காலிங்லேயே செலெக்ஷன் பண்ணுறாரு. இப்போ பாருங்க, நே காலையிலேருந்து நான் ஃபோன் எடுக்கல.
சூப்பருங்க சார். ஆ.
இது இப்போ கஸ்டமர் ஃபோன் பண்ணின்னு இருக்காரு.
ஓகே.
இப்போ இவர் இந்த இந்த கஸ்டமர் எதுவுமே பார்க்கல.
ம்.
இப்போ கஸ்டமர் அதுதான் சொல்றாரு, நீங்க ஒரு வேலை பண்ணுங்க,
ம்.
இது பாருங்க,
சேட்டு, நீங்கள் அனுப்புனது எல்லாத்துலேயுமே வந்து ஒரு அஞ்சு அஞ்சு புடவ மொத்தம் ஒரு பதினஞ்சாயிரத்துக்கு அனுப்பிவிடுங்க சேட்டு.
ம்.
இரநூ நூற்றி அறுபது, நூற்றி ஐம்பது, இரநூத்தம்பது எல்லா புடவையும் கொஞ்சம் கலந்து அனுப்பி.
இது பாருங்க, இது துணி கூட பார்க்க மாட்டாரு.
ம்.
சும்மா வீடியோல போட்டோல பார்த்துட்டு நீங்க ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் அனுப்புறோங்க சார்.
ம்.
அந்த அளவுக்கு நம்பிக்கை நம்மளுக்கு. அது அதே மேடம் நம்பிக்கை நான் விற்கிறேன் மேடம்.
செம்ம சார். கண்டிப்பா கண்டிப்பா.
யாரு கூட எதுக்கு ஒரு ரூபாய் கூட மோசம் பண்ண மாட்டேன் மேடம்.
Yes sir.
உண்மையா வியாபாரம் பண்றேன். ஒரு சேலை மேல இருபது ரூபாய் லாபம் இருக்கு எனக்கு, ஜாஸ்தி லாபம் கிடையாது மேடம்.
ஆ. ஆ.
ஏன்னு தெரியுமா, நான் ப்ராஃபிட் ரொம்ப கம்மி விற்றானா கஸ்டமர் கிட்ட சீக்கிரம் சேல் ஆகும். சீக்கிரம் சேல் ஆயிடுச்சுன்னா அதே வியாபாரம் என்கிட்ட திருப்பி வரும்.
கண்டிப்பா. ஆமா.
அதுக்கு தான் மேடம் ஒன்றும் இல்லை, ஒரு சேலை மேல இருபது ரூபாய் லாபம் வாங்குறேன் மேடம். எனக்கிட்ட நூறு ரூபாய் இந்த சாரி ஸ்டார்டிங் இருக்கேன். நூறு ரூபாய் இந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வெரைட்டி கிடைக்கும். நான் கஸ்டமருக்கு அதுதான் சொல்றேன், சாரீஸ்ல ஆல் வெரைட்டி என்கிட்ட கிடைக்கும்.
கிடைக்கும். செம்ம சார்.
ஏன்னா யார் கஸ்டமருக்கு இந்த ஐட்டம் இருக்குமா இருக்காதா? இல்ல மேடம், சாரீஸ்ல ஆல் வெரைட்டி என்கிட்ட இருக்கு.
ஆ.
பார்டர் கான்செப்ட் இருக்கு, கேட்லாக் சேலை இருக்கு, பூனம் சேலை இருக்கு.
ஆ. ஆ.
உங்களுக்கு என்ன சேலை வேணும் என்கிட்ட கிடைக்கும் மேடம்.
கண்டிப்பா.
பட் இப்போ கூட சொல்றேன் மேடம், ஓன்லி ஃபார் ஹோல்சேல் மட்டும் தான்.
ஆ.
வீட்டுக்கு இல்லை அஞ்சு சேலை பத்து சாரி கொடுக்க முடியாது.
ம்.
யாரும் சேல்ஸ் பண்ணின்னு இருக்காரு இல்ல பண்ணோமா அவருக்கு மட்டும் தான் நௌகாருக்கு டச் பண்ணுங்க மேடம். என்ன தெரியுமா, இப்போ நீங்க எனக்கு ஃபார்ஸ் பண்ணீங்க அஞ்சு சேலை பத்து சேலைக்கு நான் கொடுக்க மாட்டேன்.
ஓகே. ம்.
நான் கூட டிஸ்ட்ரிக்ட், நீங்க தான் டிஸ்ட்ரிக்ட். அதுக்கு தான் ஓன்லி ஃபார் சேல்ஸ் கஸ்டமர் மட்டும் தான் மேடம்.
ம். ஓகே.
என்கிட்ட நூறு ரூபாய் இந்த ஸ்டார்டிங் இருக்கு, அதுக்கு மேலே ஆல் வெரைட்டி கிடைக்கும். அப்புறம் குடோன்ல போடலாம். இப்போ நேற்று ஒரு ஐட்டம் வந்திருக்கு.
ம்.
இப்போ ஒரு இப்போ பாருங்க மேடம், இப்போ ஒரு கஸ்டமருக்கு சொல்றேன்.
ம்.
இப்போ நேற்று ஒரு ஐட்டம் வந்திருக்கு.
ஆமா.
இதே வீடியோ நான் முன்னாடி போட்டிருக்கேன்.
ம்.
நேற்றைய மண் நேற்றைய மண் நேற்று வீடியோ போட்டிருக்கேன்.
ஆமா.
இந்த ஐட்டம் போட்டிருக்கேன்.
ஆமாங்க சார். நான் ரெண்டுமே ஒண்ணுதான் நினைச்சிட்டேன்.
ஓகே மேம், ரெண்டுமே ஒன்று தான் மேடம்.
ஆஹா.
இதை என்னத்துக்கு சொல்ற தெரியுமா, கஸ்டமருக்கு தெரிஞ்சு ஆகணும்.
ஆ. ஆ ஆ.
என்ன கஸ்டமருக்கு என்ன மைண்ட் இருக்கு, ஐயோ அங்கே இருந்துச்சு அப்படி இருந்துச்சு அங்கே இப்படி இருந்துச்சு அப்படி சொல்றா இல்லை.
ஆ.
ஒன்றும் இல்லை மேடம், எல்லாம் சாரீஸ்ல ஒன்று தான் இருக்கும். இது பாருங்க, இது நேற்று போட்டிருக்கேன் அறுநூத்தி இருபத்தஞ்சுல எவ்வளோ?
அறுநூத்தி இருபத்தி அஞ்சு.
ஆ, இது இப்போ இருக்கு எழுநூத்தி இருபத்தஞ்சுல.
எழுநூத்தி இருபத்தஞ்சு. இந்த மாதிரி குவாலிட்டி கொஞ்சம் உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி கொடுத்துருக்கீங்க.
இதுக்கு இதுக்கு நூறு ரூபாய் டிஃபரன்ஸ் ஆயிடுச்சு. ம்,
நூறு ரூபாய் டிஃபரன்ஸ் வச்சு குவாலிட்டி இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி இன்னுமே நமக்கு செம்மையான சாரி.
இது ஒரு ஐட்டம் பாருங்க, ஐநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்.
இது பார்த்துட்டு இருக்கீங்க ஐநூத்தி எழுபத்தஞ்சு. செம்மையான ஒரு கலெக்ஷனுங்க இந்த வாட்டி பொங்கலுக்கு.
ஐநூத்தி எழுபத்தஞ்சு, அறுநூத்தி இருபத்தஞ்சு, எழுநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்.
ஓகே.
பாக்குறதுக்கு எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கு.
தெரியுது. ஆ.
நான் கஸ்டமருக்கு அதுதான் சொல்லின்னு இருக்கேன்.
ஆ.
நீங்க வீடியோல பாக்குறீங்க இல்ல, பாக்குறதுக்கு அவ்வளோ ஒரே மாதிரி தான் இருக்கும். பட் துணி டோட்டல் சேஞ்ச் இருக்கும்.
ஆமா ஆமா.
அதுக்கு தான் சொல்றேன் கஸ்டமருக்கு, இதுல வேணும் இருக்கே, இதுல வேணும் இருக்கே, இதுல வேணும் இருக்கே, எல்லாம் எல்லாம் இருக்கு என்கிட்ட.
ஓகே ஓகே. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிங்களா, யாருக்காச்சும் இந்த கலெக்ஷன்ஸ்லாம் வேணும்னா டெஃபினட்டா வந்து நீங்க ஸ்டோர் விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஆஃப் தரமான ஒரு கலெக்ஷனுங்க இது. ஸோ ப்ரைஸ் கூட அவ்வளவுதான் நமக்கு எழுநூத்தி எவ்வளவு சார்?
எழுநூத்தி இருபத்தஞ்சு, செவன் டுவெண்ட்டி ஃபைவ், ஆயிரத்தி எட்நூறு, ஆயிரத்தி ஒன்பைநூறுக்கு சாரி சேல் ஆகுது.
ஏழு
இந்த இந்த
எஸ், கேட்டிங்களா எழுநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் மட்டுமே. ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ்.
இந்த ஐட்டம் பத்தி உங்களுக்கு தெரியாதே, இது நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கு எனக்கு.
ஓகே.
ஆர்டர் மேல ஆர்டர் வந்து நிக்க. இது பாருங்க, இப்போ எல்லாம் கஸ்டமர் எழுநூறு ரூபாய், அறுநூறு ரூபாய், ஐநூறு ரூபாய் நார்மல் மேடம்.
ம்.
இதே சேலை நீங்க வேற வீடியோ பாருங்க, வேற கடை ஒரு வாட்டி பார்த்துட்டு வாங்கோ, உங்களுக்கு ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி நூறு ரூபாய் யாரும் கம்மி சொல்ல மாட்டாங்க மேடம்.
கம்மி சொல்ல மாட்டாங்க. கரெக்ட்.
உண்மையா சொல்றேன் மேடம், அறுநூத்தி எண்பத்தஞ்சு வீட்டுக்கு வந்திருக்கேன். எழுநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் நான் வாங்குறேன். இப்போ சேலை மேல பத்து ரூபாய் கடிச்சிருக்கேன், அங்க இந்த மால் வரத்துக்கு இருபத்தஞ்சு ரூபாய் இந்த சாரி மேல கிடைக்குது.
ஓகே.
வேற இந்த இந்த இதெல்லாம் சேலை இருக்கல, இதெல்லாம் பதினஞ்சு ரூபாய் லாபம் இருக்கு. ஒண்ணுமே சொல்றேன் மேடம், இது காஸ்ட்லி ஐட்டம்ல இருபது ரூபாய் இருபத்தஞ்சு ரூபாய் லாபம் ஆக மாட்டேன் மேடம்.
லாபம்.
எனக்கு ரொம்ப ఖర్చு இருக்கு. ஒரு சேலை மேல இருபத்தஞ்சு ரூபாய்ன்னு எனக்கு எவ்வளோ ఖర్చு இருக்கு தெரியுமா? எவ்வளோ பசங்க வேலை செய்யறாங்க, ஆறு பசங்க வேலை செய்யறாங்க மேடம்.
ஆமா.
அதுக்கெல்லாம் கொடுக்கணும். பட் அதுக்கு தான் நான் சொல்றேன் கஸ்டமருக்கே, எனக்கு குவான்டிட்டி வியாபாரம் வேணும். அதுக்கு தான் நான் அஞ்சு சேலை பத்து சேலை கொடுக்க மாட்டேன். ஏன்னா ப்ராஃபிட் வந்து ரொம்ப கம்மி இருக்கு.
ம்.
நான் கஸ்டமருக்கு அப்போ கூட சொல்றேன் மேடம், நீங்க பெங்களூர் வரும்போது உங்களுக்கு வழி தெரியலன்னா நீங்க எனக்கு ஃபோன் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ஃபுல் கைட் பண்றேன். பை சான்ஸ் நீங்க பஸ்ல வரீங்க, ட்ரெயின்ல வரீங்க, எனக்கு வழி தெரியலன்னா பயா பண்ண வேண்டிய தேவையில்ல.
கண்டிப்பா.
உங்க தம்பி இங்க இருக்காரு, எதுனா இந்த ஃபோன் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ஃபுல் கைட் பண்றேன். எது பய பண்ண வேண்டிய தேவையில்ல. ரொம்ப வாட்டி லேடிஸ் எல்லாம் ஃபோன் பண்றேன், ஐயோ சார் நான் இங்கே வருதுன்னு, எதுவுமே பய பண்ண வேண்டிய தேவையில்ல. உங்களுக்கு கூட எதுவுமே ஆகாது, நான் உங்களுக்கு ஃபுல் கைட் பண்றேன். ஓகே மேம்.
செம்ம. Super sir.
chickpetல வரீங்க, உங்களுக்கு வழி தெரியலன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க, நான் போய் அனுப்புறேன். நீங்க வேற யாருக்கு கேட்டுறீங்க, எல்லாம் மிஸ் கைட் ஆறீங்க. நேத்தி அதே மாதிரி ஆயிடுச்சு மேடம். ஒரு கஸ்டமர் வந்தாரு நேத்தி, எனக்கு நைட்ல ஒரு அப்படியே போகும்போது எனக்கு மூஞ்சி பார்த்தா, இல்லை சார் நீங்க எங்க இருக்கீங்கண்ணா?
ஆ. ஆ.
இல்லை இங்கே தான் இருக்கேண்ணா. இல்லை சார் உங்க கடையெல்லாம் நீங்க மூட்டிட்டு போயிட்டீங்கண்ணா.
<laughs>
இல்லை மேடம், எங்க யார் கடையை மூட்டிட்டு போயிருக்காரு, எனக்கு எவ்வளோ பெரிய வியாபாரம் இருக்குண்ணா.
ஆ.
இல்லை சார் எனக்கு காலையில வரும்போது இங்கே நாலு அஞ்சு ஆள் சொன்னாரே, நீங்க கடையை மூட்டிட்டு போயிட்டீங்க.
சொன்னாங்க. ஐயையோ கடவுளே!
ஐயோ அம்மா இல்லைம்மா, இப்போ வந்தாரு கடையில், அப்புறமா இதெல்லாம் சொன்னார் எனக்கு, நான் யாருக்கு கேட்டிருக்கேன் அந்த மாதிரி அவர் சொல்லியிருக்காரு, வேற கடையில் கூட்டின போறாரு, எனக்கு அந்த மாதிரி ஆயிடுச்சுண்ணா.
ஆ. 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 ம்.
மேடம் ஒன்றும் பண்ண முடியாது, நான் வீடியோவில் எவ்வளோ சொல்கிறேன் நான் உங்களுக்கு, ஏன் மேடம் நீங்கள் வேற கூட போறீங்க? எதுனா இருந்தா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. நான் மூணு மூணு நம்பர் போட்டிருக்கேன், மூணு மூணு நம்பர் போட்டிருக்கேன். அந்த எதுல நம்பர்ல நீங்கள் ஃபோன் பண்ணுங்க, நான் ஃபோன் எடுக்கிறேன் மேடம், உங்கள்கிட்ட பேசுகிறேன். நீங்கள் யார் யாருக்கே கேட்க வேண்டிய தேவையில்லை.
அதுதான் சொல்றேன் மேடம், யாரை சம்பாதிக்கணும் இல்ல சார், நான் கஷ்டம் பண்ணி முன்னாடி வரணும்னா நீங்க நவுக்கார்ல வாங்குவோம்.
செம்ம சார்.
நவுக்கார் உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்றாரு மேடம். பெரிய பேச்சு பேச மாட்டேன் மேடம். ஒரு வாட்டி நவுக்கார்ல வாங்குவோம், எந்த கடையும் நீங்க தேட மாட்டீங்க. என்னத்துக்கு தெரியுமா, எவ்வளவு சொல்ற தெரியுமா, எனக்கு வியாபாரம் வேணும், போய் சொல்லக்கூடாது. பட் நல்ல வியாபாரம் எனக்கு இருக்கு. காலையில இந்த சைலண்ட் இருக்க எனக்கு டைம் இல்லை, அதுக்கு தான் சொல்றேன். பட் நீங்க கடையில வாங்க மேடம், ரெண்டு பேர் நீங்க தான் சம்பாதிக்கிறீங்க. நீங்க முப்பதாயிரம் ரூபாய் துணியில போட்டானா எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் ஆகலைன்னா எனக்கு சொல்லுங்க மேடம். அந்த அளவுக்கு நான் கேரண்டி கொடுக்குறேன் இல்லை மேடம். எனக்கு அந்த துணி மேல நம்பிக்கை இருக்கு மேடம். ரொம்ப நல்லா ரெஸ்பான்ஸ் இருக்கு, நல்லா வியாபாரம் பண்ணி நிற்க கஸ்டமர். அதுக்கு தான் சொல்றேன், நீங்க நவுக்காரில் வாங்க மேடம் ஒரு வாட்டி.
ஸோ கேட்டீங்களா சார் சொன்னதா? ரொம்ப ரொம்ப ரொம்பவே என்ன சும்மா பேச்சுக்கெல்லாம் பேசலங்க, உண்மையாவே கலெக்ஷன்ஸ் அவ்வளோ இருக்குங்க. நீங்க கடைக்கு வந்தாலே உங்களுக்கு தெரியும், இவங்களே அந்த குடவுன் இருக்கு, கடை இருக்கு, நிறைய கலெக்ஷன்ஸ், எக்கச்சக்கமான வெரைட்டிஸ். யார் வேணாலும் வந்து ஸ்டோர் விசிட் பண்ணி எவ்வளோ பீஸ் வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரு செம்மையான கடை தான் நம்ம நவ்கர் சாரீஸ். இதெல்லாம் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க, வேற வேற டிசைன் பிரிண்ட்ஸ் வந்து வேற வேற சேஞ்சா இருக்கும். ஸோ ஒரே மாதிரியான கலெக்ஷன்ஸ்ல செவன் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் ரேஞ்சில் இதெல்லாம் உங்களுக்கு கிடைச்சிரும்.
ஆ மேடம், ஆ சார் பாருங்க மேடம் கலர்ஸ்.
எஸ், ஆக்சுவலா இது எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு சார். உங்ககிட்ட எதுவுமே சொல்றதுக்கே இல்ல.
அது எப்படி தெரியுமா மேடம், நான் என்ன சொல்றேன் தெரியுமா, இப்போ செலெக்ஷன் எவ்வளோ வீடியோவில் போட முடியாது.
ஆமா, சாம்பிள் மட்டும் தான் காட்ட முடியும்.
இப்போ நான் என்ன தெரியுமா, கஸ்டமருக்கு கொஞ்சம் தெரிஞ்சே ஆகணும் ஐட்டம் இந்த மாதிரி கிடைக்கணும்.
ஆமா.
இப்போ இந்த லைட்டுக்கு எனக்கு பதினஞ்சு டிசைன்ஸ் இருக்கு.
ம்
இது ரெண்டு டிசைன் இல்லை, பதினஞ்சு டிசைன் இருக்கு. மாத்தி மாத்தி கலர் இருக்கு, மாத்தி மாத்தி டிசைன்ஸ் இருக்கு.
ம்
அதுக்கு தான் சொல்றேன் கஸ்டமருக்கு, ஒரு வாட்டி லவ் காலில் வாங்கோ, இல்லை வர முடியலையா நீங்க வீடியோ காலிங் செலெக்ஷன் பண்ணுங்க, தைரியம் தான் செலெக்ஷன் பண்ணுங்க, எதுவுமே பய பண்ண வேண்டிய தேவையில்லை மேடம். பை சான்ஸ் வந்து ரெண்டு மூணு ஐட்டம் சேல் ஆகல நான் மாத்தி கொடுக்குறேன் மேடம், நீங்க எதுவுமே பய பண்ண வேண்டிய தேவையில்லை.
இதுக்கு மேல என்ன வேணும் ஒரு கஸ்டமருக்கு?
But only for sales customer மட்டும் தான் இருக்கணும்.
கஸ்டமர். ஆமா ஆமா. வீட்டுல வியாபாரம் பண்ணாலும் சரி, இல்ல கடை வச்சிருந்தாலும் சரி, எப்படி பண்ணாலும் ஒரு சின்ன கடை, தள்ளு வண்டி எதுல வேணாலும் வச்சு சாரெல்லாம் விற்பாங்க.
அப்புறம் நீங்க ஆ ம் ம் ஆ ஆ
அந்த மாதிரி வந்தவங்க கூட உங்ககிட்ட வந்து வாங்கிக்கலாம்.
பட் நான் அதுதான் சொல்றேன் மேடம், என்ன தெரியுமா, நீங்க இப்போ எல்லாரும் கஷ்டம் இருக்கு மேடம், யாரும் கஷ்டம் இல்லை.
பிசினஸ் பண்ணோம். ஆமா,
ஒவ்வொரு வாட்டி நீங்க நவுக்காருக்கு டச் பண்ணா உங்க ஆட்டோமேட்டிக் அந்த கஷ்டம் போயிடும். ஏன்னு தெரியுமா, இப்போ இந்த சாரி நீங்க எத்தனை போறீங்க, இல்ல இந்த சாரி எத்தனை போறீங்கன்னா எழுநூத்தி இருபத்தஞ்சு கொடுக்குறேன், ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி எழுநூறுக்கு சாரி சேல் ஆகணும் எனக்கு ஒரு வாட்டி ஃபோன் பண்ணுவாங்க.
நல்ல கைராசியான கடை. ஆ ம்
ஆனா இது சாரி சேல் ஆக மாட்டேது, ஏன்னு தெரியுமா, இதெல்லாம் துணி அந்த மாதிரி இருக்கேன் மேடம். நீங்க ஒன்றும் இல்லை, இதே சாரி ஒரு வாட்டி வேற ஆளுக்கு அனுப்புங்க, என்ன ரேட் சொல்ற பார்க்கலாம்.
செம்ம.
என்ன தெரியுமா, ஏன்னு தெரியுமா, எனக்கு சேலை மேலே இருபத்தஞ்சு ரூபாய் லாபம் ஜாஸ்தி வாங்க மாட்டேன் மேடம். இப்போ நீங்க வேற கடையில போறீங்களே, இதே சாரி உங்களுக்கு நைன் ஃபிஃப்டி தௌசண்ட் ஃபிஃப்டி அந்த மாதிரி போடுறாரு, நீங்க என்ன ரேட்டுக்கு சேல் பண்றீங்க?
ஆ போடுறாங்க. ஆ
இதெல்லாம் பார்ட்டி வேர் சாரீஸ் மேடம், சாதா சாரீஸ் கிடையாது மேடம்.
ஆ
நான் ரேட் கம்மி இருக்கேன்னு இந்த சாரி கம்மி இல்லை, நான் அதுதான் சொல்றேன் கஸ்டமருக்கு, இதெல்லாம் ரிச் ஐட்டம் இருக்கு, பார்ட்டி வேர் சாரீஸ். பட் நான் ரொம்ப ப்ராஃபிட் கம்மி வாங்குறேன் மேடம், அதுக்கு தான் ப்ராஃபிட் கம்மி வாங்குறேன். அந்த ப்ரோ இந்த ரேட் கம்மி இருக்கு, நீங்க துணி கம்மி பார்க்க கூடாது. இதே சேலை தான் பஜார்ல ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் இருக்கு. இப்போ அதுதான் சொல்றேன் கஸ்டமருக்கு, இந்த கால் வாங்கும் மேடம், நான் அதுதான் சொல்றேன். அப்போ வந்து அதுதான் சொல்லி இருக்கேன், யாரு சம்பாதிக்கணும் இல்லை சார், எனக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் நிறைய இருக்கு, சால்வ் ஆகணும்னா நீங்க கஷ்டம் பண்ணி தான் ஆகணும். நீங்க கஷ்டம் பண்ணதான் அதை சால்வ் போகும். ஒரு வாட்டி நவுக்காரில் வாங்கும், நெக்ஸ்ட் எந்த கடையை தேடவே மாட்டீங்க மேடம்.
ஓகே மேடம், இப்போ கோடவுன்ல போலாம்.
Guys, இங்க நீங்க பாத்துட்டு இருக்கீங்க நவ்கார் குடவுன்ல இருக்கிறோம். நவ்கார் குடவுனே வந்து பயங்கர ஃபுல்ஃபில்லா கலர்ஃபுல்லா இருக்கு. பாருங்களேன், செம்மையான கலெக்ஷன்ஸ். ஸோ வேணும்னா டெஃபினட்டா வந்து ஸ்டோர் விசிட் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ சார் சொன்ன மாதிரி குடவுனுக்கு டைரக்டா வந்துட்டோம். ஸோ குடவுன்ல வந்து புது புது வெரைட்டிஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்திருக்கு. பாருங்களேன், செம்ம கலர்ஃபுல்லா இருக்குல்ல? எஸ் சார், இதெல்லாம் எனக்கு பார்க்கவே செம்ம கியூரியஸா இருக்கு, எந்த கலெக்ஷன்ஸ் காட்ட போறாரு சார் அப்படின்ட்டு. ஸோ பார்ப்போம், வீடியோவை ஃபுல்லா பாருங்க, ஸோ that உங்களுக்கே ஒரு ஐடியா வந்துரும். புது வெரைட்டிஸ் இந்த வாட்டி பொங்கலுக்கு நீங்க ஏதாச்சும் உங்க கடைக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வரணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா டெஃபினட்டா நீங்க வந்து நம்ம நவ்காருக்கு தாங்க வரணும். அவ்வளோ கலெக்ஷன்ஸ் chickpet Bangalore Navkar collections நீங்க பாத்துட்டு இருக்கீங்க.
எஸ் சார், மட்டும் கோல் எஸ் சார்.
இது பாருங்களேன், அடடடடடட, அவ்வளோ சாரீஸ். இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா இவ்வளோ சாம்பிள்ஸ்.
மேடம் மேடம் இப்போ பாருங்க இதெல்லாம்.
சார் வந்துட்டாரு.
வணக்கம் மேடம். இப்போ பாருங்க, இந்த ஐட்டம் இருக்குல்ல, இப்போ பார்சல் ஓப்பன் பண்ணீங்க பார்சல் சாயங்காலத்துக்கு காலி ஆகும்.
ஆமா ஆமாங்க சார், சாயங்காலத்துல
நூத்தி அறுபத்தஞ்சு ரூபாய் பூனம் சேலை வித் பிளவுஸ்.
செம்ம சார், நூத்தி அறுபத்தஞ்சு ரூபாய் மட்டுமே.
நூத்தி அறுபத்தஞ்சு ரூபாயில எவ்வளோ டிசைன் வந்து இதெல்லாம் டிசைன்ஸ் அதுல நிறைய இருக்கு.
ஆஹா
இதுக்கு தான் நான் கஸ்டமருக்கு சொல்றேன் மேடம், நீங்க நவ்கார்ல வாங்கோ. இதெல்லாம் பாருங்க, இப்போ பார்சல் டு பார்சல் இதெல்லாம் வந்து பாருங்க, அப்படியே லைன்லெஸ் காலி ஆகுது இந்த ஐட்டம் எல்லாம்.
ஆ செம்ம sir.
Super item, hot cake item madam இதெல்லாம் ஐட்டம். நான் அதுதான் சொல்றேன் கஸ்டமருக்கு, நீங்க நௌகார்ல வாங்கோ, நௌகார்ல வாங்கோ, நௌகார்ல வாங்கோ.
ஆஹா,
இது ஐட்டம் பாருங்கம்மா.
இங்க வெரைட்டி இல்லாம பேச மாட்டாங்க.
ஆ
சும்மா கையில கையில வெறும் ஒரு நாற்பது ஐம்பது சீரை வச்சுன்னு பேசல, லட்ச லட்ச கணக்கு சீரை.
இது பாருங்க புது துணி,
இந்த சாலிய பாருங்களேன், நானூத்தி எழுபத்தஞ்சு இப்போ ட்ரெண்ட்ல இருக்கிற.
இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய். ஆ sorry sorry two seventy five madam, two seventy five.
ஓ, இருநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய். சாரி, பாத்துட்டு இருக்கீங்க, கிரஷ் ஃபேப்ரிக்ல பண்ணிருக்காங்க.
ஆ இது ஒரு வித்தியாச துணி வந்திருக்கு இப்போ, நல்லா ஆர்டர் வந்து இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு ஐட்டம்.
ஆ எஸ், இப்போ இது வந்திருக்குல்ல, இதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு மார்க்கெட்ல இந்த சாரி கிடைக்கும்.
ஆ ரொம்ப ஸ்மூத்தா இருக்கு பாருங்க.
அதுக்கு முன்னாடியே நம்ம நவ்கார்ல நமக்கு எக்ஸ்க்ளூசிவா கிடைச்சிருக்கு. இதுக்கப்புறம் தான் நீங்க இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் பாப்பீங்க. நிறைய பேர் நிறைய பேர் இன்ஸ்டாகிராம்ல ஆன்லைன்ல விக்கிறவங்க எல்லாம் கூட நம்ம நவ்காருக்கு தான் வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க இருந்து தான் வந்து சப்ளையே நடக்குதுங்க. இதெல்லாம் பாத்துட்டு இருக்கீங்க. ஃபுல்லா ஓபன் பிசினஸ். நம்ம சார் பேசுறது எல்லாமே வந்து ஓபன் டு ஓபன், எதுவுமே மூடி மறைச்சி பூசி மொழிவு எல்லாம் கூட பேச மாட்டாங்க.
அது அது எப்படி தெரியுமா மேடம்?
இன்னுமே இன்னுமே கலெக்ஷன்ஸ் காட்டுறாரு.
இப்போ மேடம் பாருங்க, போய் சொன்னானா ஒரே வாட்டி தான் மேடம், நிஜமா சொன்னா லாங் வியாபாரம் ஆகும்.
ஐயோ,
நான் கஸ்டமருக்கு அதுதான் சொல்றேன்.
ஆமா.
இது இப்போ நிறைய கஸ்டமர் சொல்றாரு எனக்கு, அவர் அந்த கடைக்கார் ஜிஎஸ்டி வாங்க மாட்டாரு, அந்த கடைக்கார் ஜிஎஸ்டி வாங்க மாட்டாரு.
ம்
ஒன்னும் இல்லை மேடம், யார கை இந்த போட்டு கொடுக்க மாட்டாரு.
ம்
அதுக்கு தான் இது என்ன தெரியுமா, இதே சேலை அவன் நூத்தி தொண்ணூறு ரூபாய் சொல்றாரு, ஆயிடுச்சு ஜிஎஸ்டி வேண்டாம், நான் குறி பண்றேன் அந்த மாதிரி.
ம் ம்
இப்போ நூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபாய் வீட்டுக்கு வந்திருக்கு இந்த ஐட்டம், நான் நூத்தி அறுபத்தஞ்சு சேல் பண்ணிக்க ஒரு சேலை மேல பத்து ரூபாய் ஜிஎஸ்டி வாங்கலைன்னா எனக்கு லாஸ் ஆகுது.
ம் ஆமா.
அதுக்கு தான் என்னத்துக்கு சொல்ற தெரியுமா? வேற கடையில நீங்க சொல்றீங்கல்ல, துணியில ஜாஸ்தி போட்டுட்டு அப்புறமா சொல்ற ஜிஎஸ்டி வேண்டாம்.
ம்.
அந்த மாதிரி வியாபாரம் பண்ண நான் கூட பண்ணலாம்.
ம்.
பட் நான் அந்த மாதிரி பண்ண மாட்டேன். ஏன் தெரியுமா? எனக்கு ஒரு நாள் வியாபாரம் கிடையாது.
ம்.
எனக்கு ரெகுலர் கஸ்டமர் வரணும். அதுக்கு தான் நான் சிஸ்டம் போய் வியாபாரம் பண்றேன்.
ஆமா.
அப்போதான் வியாபாரம் நல்லா ஆகுது. பட் என்னத்துக்கு போய் சொல்றேன் மேடம், நௌகார்ல சூப்பர் வியாபாரம் இருக்கு.
ம்.
நமக்கு இப்போ காலையில வந்துச்சுன்னா நைட் எப்போ தேர்து எனக்கு கூட தெரிய மாட்டேது. அந்த அளவுக்கு வியாபாரம் இருக்கு மேடம். நான் கஸ்டமருக்கு அதை தான் சொல்றேன், நீங்க நௌகார்ல வாங்கோ.
ஆமா ஆமாங்க. ம்.
நீங்க எந்த கடையை தேட மாட்டீங்க. நெக்ஸ்ட் டைம் நௌகார் உங்களுக்கு உல்டா சப்போர்ட் பண்றாரு, நல்லா சப்போர்ட் பண்றாரு. நீங்க ஹாப்பி ஆயிடுறீங்க, ஐயோ நான் நல்லா க- கடையில போயிருக்கேன், அவர் என் தம்பி மாதிரி இருக்காருன்னு.
ம்.
அதே மாதிரி நான் உங்களுக்கு துணி கொடுக்குறேன் மேடம். ஓகே, இப்போ இந்த டிசைன்ஸ் எல்லாம் காட்டுறேன் நான் உங்களுக்கு.
எஸ், இன்னுமே எஸ், இன்னுமே பார்த்துட்டு இருக்கீங்க. வெரைட்டிஸ் மட்டும் எக்கச்சக்கமா இருக்குங்க. ஸோ வாங்க நம்ம கலெக்ஷன்ஸை பார்ப்போம். இன்னுமே சார் உள்ள போய் அதையும் காட்டிடுங்க சார், அதையும் பார்த்துருவோம்.
ஐயோ என்ன பண்ண மேடம், கொஞ்சம் கூட எங்க இ- ரொம்ப இது இருக்கு.
இடமே இருக்காதுன்றீங்களா?
ம், அது எப்படி தெரியுமா மேடம்,
பாருங்களேன், இந்த சாரி எல்லாம் எவ்வளவு சூப்பரா இருக்கு.
இதெல்லாம் கிளீனிங் ஆக மாட்டேன் நம்மளது.
ம்.
என்ன தெரியுமா, டெய்லி கிரேவி இருக்கும். எப்படி பசங்க இது பண்ண பண்ண முடியல, அது அப்படியே நடந்தே இருக்கு.
சரி.
இதெல்லாம் பாருங்க, இருநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் கிரேப் சில்க், இருநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய் கிரேப் சில்க், கிரேப் சில்க் இருநூத்தி பத்து ரூபாய் கிரேப் சில்க், நூத்தி அறுபத்தஞ்சு ரூபாய் பாருங்க.
ஆ. ஆ. ஆ.
இதெல்லாம் டோட்டல் டிசைனர் சேலை.
ஆமாயா.
அப்புறமா இதுல பாருங்க, இருநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் பாருங்க.
ஆ.
இதெல்லாம் கொஞ்சம் வித்தியாச துணி இருக்கு மேடம் ஐட்டம். இதெல்லாம் பாருங்க, பிளவுஸ் கான்செப்ட் நல்லா சேல் ஆகி இருக்கு. இருநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய், டூ டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ். வித்தியாச ஐட்டம் இதெல்லாம். நீ இப்போ என்ன தெரியுமா, நான் கஸ்டமருக்கு அதை தான் சொல்றேன், ஐட்டம் நிறைய இருக்கு, நான் என்ன காட்டணும் எனக்கே தெரிய மாட்டேது.
ம்.
அதுக்கு தான் சொல்றேன், நீங்க ஒரு வாட்டி நௌகார்ல வாங்குவோம். கடையில ஒர்க் டைம் இல்லைன்னு வீடியோ காலிங் ஆப்ஷன் இருக்கு. நீங்க வீடியோ காலிங் தான் தைரியம் செலெக்ஷன் பண்ணுங்க madam.
Okay sir, செம்ம.
Okay ma'am.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ் வாங்க இன்னுமே கலெக்ஷன்ஸ் பார்ப்போம்.